அனைவருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்றம் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட ஒரு சிறப்பான தீர்ப்பு தான். சிவில் நீதிமன்றங்களில் நீதித்துறை உத்தரவுகள் பிரிவு இருநூத்தி இருபத்தி ஆறின் கீழ் செர்ஷியோராரி ரிட்டுக்கு இணங்க முடியாது. பிரிவு இருநூத்தி இருபத்தி ஏழின் கீழ் மேற்பார்வை அதிகார வரம்பில் கேள்வி கேட்கப்படலாம் என்று நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. வாங்க, இந்த வழக்கினுடைய முழு விவரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உச்ச நீதிமன்றம் சிவில் நீதிமன்றங்களின் நீதித்துறை உத்தரவுகள் பிரிவு இருநூத்தி இருபத்தி ஆறின் கீழ் செர்ஷியோராரி ரிட்டுக்கு இணங்க முடியாது. பிரிவு இருநூத்தி இருபத்தி ஏழின் கீழ் மேற்பார்வை அதிகார வரம்பில் கேள்வி கேட்கப்படலாம். பிரிவு இருநூத்தி இருபத்தி ஏழின் கீழ் உள்ள அதிகாரம் துணை நீதிமன்றங்கள் மற்றும் தீர்ப்பாயங்களை அவற்றின் அதிகார எல்லைக்குள் வைத்திருக்கும் நோக்கத்திற்காக சிக்கனமாகவும் பொருத்தமான வழக்குகளில் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியது. மாண்புமிகு நீதி அரசர்களின் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு அரசியலமைப்பின் இருநூத்தி இருபத்தி ஏழாவது பிரிவின் கீழ் உயர்நீதிமன்றத்தின் மேற்பார்வை அதிகார வரம்பில் அவை கேள்விக்குள்ளாக்கப்படலாம் என்றாலும், சிவில் நீதிமன்றங்களின் நீதித்துறை உத்தரவுகள் பிரிவு இருநூத்தி இருபத்தி ஆறின் கீழ் ஒரு சான்றளிப்பு நீதி பேராணைக்கு உட்பட்டவை அல்ல என்பதை உச்சநீதிமன்றம் மீண்டும் வலியுறுத்தியது. மும்பை உயர்நீதிமன்ற நாக்பூர் பெஞ்சின் உத்தரவிலிருந்து எழும் ஒரு சிவில் மேல்முறையீட்டை நீதிமன்றம் விசாரித்தது. இதன் மூலம் ஒரு ரிட் மனு அனுமதிக்கப்பட்டது மற்றும் மாவட்ட நீதிபதியின் உத்தரவு வழக்கை சிறு வழக்குகள் நீதிமன்றத்திற்கு மாற்றுவதன் மூலம் ரத்து செய்யப்பட்டது. நீதிபதி மனோஜ் மிஸ்ரா மற்றும் நீதிபதி ஜாய் மல்யா பாக்சி ஆகியோர் அடங்கிய இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு ராதேஷியாம் மற்றும் மற்றொரு எதிர் சாபிநாத் அண்ட் மற்றவர்கள் வழக்கில் இந்த நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன் இருநூத்தி இருபத்தி ஆறு பார் இருநூத்தி இருபத்தி ஏழு பிரிவுகளின் கீழ் உயர்நீதிமன்றத்தின் அதிகார வரம்பின் வரம்பு பரிசீலனைக்கு வந்தது. சிவில் நீதிமன்றங்களின் நீதித்துறை உத்தரவுகள் பிரிவு இருநூத்தி இருபத்தி ஆறின் கீழ் ஒரு சான்றளிப்பு ஆணையத்திற்கு உட்பட்டவை அல்ல என்று இந்த நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இருப்பினும் அவை அரசியலமைப்பின் பிரிவு இருநூத்தி இருபத்தி ஏழின் கீழ் உயர்நீதிமன்றத்தின் மேற்பார்வை அதிகார வரம்பில் கேள்விக்குள்ளாக்கப்படலாம். பிரிவு இருநூத்தி இருபத்தி ஏழின் கீழ் உள்ள அதிகாரம் துணை நீதிமன்றங்கள் மற்றும் தீர்ப்பாயங்களை அவற்றின் அதிகார எல்லைக்குள் வைத்திருக்கும் நோக்கத்திற்காகவும் வெறும் பிழைகளை சரி செய்வதற்காக அல்லாமல் பொருத்தமான வழக்குகளில் மட்டுமே குறைவாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று பெஞ்ச் கூறியது.
மேல்முறையீட்டாளர் சார்பாக A O R T R B Sivakumar ஆஜரானார். பிரதிவாதிகள் சார்பாக A O R Anagha S Desai ஆஜரானார். வழக்கின் உண்மைகள்: மகாராஷ்டிரா வாடகை கட்டுப்பாட்டுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதின் பிரிவு பதினாறு ஒன்று ஜி மற்றும் என் இன் கீழ் பிரதிவாதிகள் மீது சொத்து வைத்திருப்பதற்காக மேல்முறையீட்டாளர் ஒரு சிவில் வழக்கு தொடர்ந்தார். பிரதிவாதிகளுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனால் அவர்கள் ஆஜராகவில்லை. ஒரு உத்தரவை பார்க்கும்போது அவர்களுக்கு எதிராக வழக்கு ஒருதலைப்பட்சமாக தொடர உத்தரவிடப்பட்டது. அதன் பிறகு பிரதிவாதிகள் அத்தகைய உத்தரவை திரும்பப் பெற விண்ணப்பித்தனர். விண்ணப்பம் அது அனுமதிக்கப்பட்டு அவர்கள் தங்கள் எழுத்துப்பூர்வ அறிக்கைகளை தாக்கல் செய்தனர். நடவடிக்கைகளின் போது பிரதிவாதிகள் சார்பாக பிரதிநிதித்துவப்படுத்திய வழக்கறிஞர் மூன்றாவது பிரதிவாதியின் பெயரை கட்சிகளின் வரிசையில் இருந்து நீக்குமாறு விண்ணப்பித்தார். அது நிராகரிக்கப்பட்டது. இடையில் தனது வாடிக்கையாளர்கள் கடிதம் அனுப்பிய போதிலும் அவருக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்படவில்லை என்று நீதிமன்றத்தில் தெரிவித்து அவர் சமர்ப்பித்தார். இருப்பினும் வழக்கு தொடர்ந்தது. வாதியின் சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டு வழக்கு தீர்ப்பளிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சட்டத்தின் பிரிவு முப்பத்தி நாலின் கீழ் விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து பிரதிவாதிகள் மேல்முறையீடு செய்ய முன்வந்தனர். பிரதிவாதிகள் சார்பாக வலியுறுத்தப்பட்ட முக்கிய காரணம் என்னவென்றால், அவர்களின் வழக்கறிஞர் எந்த அறிவுறுத்தலும் இல்லை என்று கூறி தங்கள் வழக்கை பிரதிநிதித்துவப்படுத்த மற்றொரு வழக்கறிஞரை நியமிக்க நீதிமன்றம் அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்க வேண்டும் என்பதால் அவர்கள் தங்கள் வழக்கை முன்வைக்க போதுமான வாய்ப்பு வழங்கப்படவில்லை. மேல்முறையீட்டு நீதிமன்றம் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்தது. எனவே பிரிவுகள் இருநூத்தி இருபத்தி ஆறு மற்றும் இருநூத்தி இருபத்தி ஏழின் கீழ் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. உயர் நீதிமன்றம் விசாரணை நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து செய்து வழக்கை மீண்டும் முடிவெடுக்க மாற்றியது. இதனால் பாதிக்கப்பட்ட மேல்முறையீட்டாளர் உச்சநீதிமன்றத்தில் இருந்தார். பகுத்தறிவு: மேற்கூறிய விஷயத்தில் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தின் பரிசீலனைக்கு வந்த ஒரே பிரச்சினை, பிரதிவாதிகளின் வழக்கறிஞர் எந்த அறிவுறுத்தல்களும் இல்லை என்று கூறி வழக்கறிஞர் வழக்கில் இருந்து விலகுவது குறித்து பிரதிவாதிகளுக்கு முறையாக தெரிவிக்கப்பட்டதா என்பதை கண்டறியாமல் விசாரணை நீதிமன்றம் வழக்கை தீர்ப்பளிக்க தொடங்கியிருக்க வேண்டுமா என்பது என்று குறிப்பிட குறிப்பிட்டது. பிரிவு இருநூத்தி இருபத்தி ஏழின் கீழ் உள்ள அதிகாரம் நீதிமன்றம் அல்லது தீர்ப்பாயம் தன்னிடம் இல்லாத ஒரு அதிகார வரம்பை ஏற்றுக்கொண்டது. இரண்டு பார்த்திங்கன்னா தன்னிடம் உள்ள ஒரு அதிகார வரம்பை பயன்படுத்த தவறியது நீதி தோல்வியடையச் செய்த தோல்வி மற்றும் மூன்று அதிகார வரம்பு இருந்தபோதிலும் அதிகார வரம்பை மீறுவதற்கு சமமான முறையில் பயன்படுத்தப்படுகிறது போன்ற கடுமையான அநீதி அல்லது நீதி தோல்வியை ஏற்படுத்தும் வழக்குகளில் பயன்படுத்தப்படலாம் என்று நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. எனவே எங்கள் பார்வையில் மேல்முறையீட்டு நீதிமன்றம் அனைத்து தொடர்புடைய அம்சங்களையும் கருத்தில் கொண்டவுடன்.
பர்சிஸ் என்பது ஒரு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எழுத்துப்பூர்வ அறிக்கை. எக்ஸ் ஃபார்ட்டி டூ வக்காலத்து நாமாவை திரும்பப் பெற கோரவில்லை, திரும்பப் பெறுவதற்கு கூட அனுமதிக்கப்படவில்லை. இந்திய அரசியலமைப்பு பிரிவு இருநூத்தி இருபத்தி ஏழின் கீழ் அதிகாரங்களை பயன்படுத்துவதற்கு உத்தரவாதம் அளிக்கும் அத்தகைய அதிகார வரம்பு பிழை எதுவும் இல்லை என்று அது குறிப்பிட்டது. வக்காலத்து நாமாவை திரும்பப் பெறுவதற்கு பரிந்துரைக்கப்பட்ட நடைமுறையை விசாரணை நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்படாத போது அல்லது பர்சிஸ்கள் அதை திரும்பப் பெற கோரும்போது எந்த நியாயமும் இல்லாமல் உயர்நீதிமன்றம் பரிசீலித்ததாக நீதிமன்றம் கூறியது. இது போன்ற சூழ்நிலைகளில் உயர்நீதிமன்றத்தின் முழு நடைமுறையும் தவறாக கருதப்பட்டது. மேலும் பிரதிவாதி தனது சொந்த தவறை பயன்படுத்தி கொள்ள முடியாது என்று மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் கருத்து பதிவுகளில் கிடைக்கும் ஆதாரங்களின் அடிப்படையில் ஒரு நம்பத்தகுந்த பார்வையாக இருந்தது. எனவே எங்கள் பார்வையில் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் உத்தரவு இந்திய அரசியலமைப்பின் பிரிவுகள் இருநூத்தி இருபத்தி ஆறு பார் இருநூத்தி இருபத்தி ஏழின் கீழ் அதிகார வரம்பை பயன்படுத்துவதில் தலையிடுவதற்கு ஏற்றதாக இல்லை என்று அது மேலும் கூறியது. முடிவுரை மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் நியாயமான உத்தரவில் தலையிடுவதன் மூலம் அரசியலமைப்பு இருநூத்தி இருபத்தி ஏழாவது பிரிவின் கீழ் உயர்நீதிமன்றம் தனது அதிகார வரம்பை தெளிவாக மீறியுள்ளது என்று நீதிமன்றம் கருதியது. மேற்கூறிய புள்ளியை தவிர வேறு எந்த புள்ளியும் உயர்நீதிமன்றத்தின் முன் வலியுறுத்தப்படவில்லை என்பதையும், வாதியின் தலைமையிலான சாட்சியங்கள் மறுக்கப்படாமல் போனதால் வேறு எந்த புள்ளியும் எங்கள் பரிசீலனைக்கு எழவில்லை என்பதையும் நாங்கள் கவனித்தால் கவனித்ததால் இந்த மேல்முறையீட்டை அனுமதிப்பதும் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் உறுதிப்படுத்தப்பட்ட விசாரணை நீதிமன்றத்தின் உத்தரவை மீட்டெடுப்பதும் பொருத்தமானது என்று நாங்கள் கருதுகிறோம் என்று அது உத்தரவிட்டது. அதன்படி உச்ச நீதிமன்றம் மேல்முறையீட்டை அனுமதித்து உயர் நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து செய்தது. வழக்கு தலைப்பு ஸ்ரீ தீகந்த் எதிர் M S P D T Trading and Co O R S நடுநிலை மேற்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐ ஐஎன்எஸ்சி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.